சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஏனோ வெகு நாட்களாக உன் மனதில் போராட்டங்களும் கலக்கங்களும் அதிகமாகிக் கொண்டு வருகிறது. அதனால் உன்னிடம் அதை பற்றி பேசி உனக்கு தீர்வை கொடுக்கவே உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். வெகு நாட்களாக உனக்கும் உன் துணைக்கும் இடையே மூன்றாவது ஒரு நபர் வருகிறார் என்று உன் மனதில் வேதனையோடு இருக்கிறாய். அது எதனால் வருகிறார் என்பதை உன்னிடம் சொல்கிறேன். மனதை தெளிவுபடுத்திக்கொள். என் அன்பு குழந்தையே, அந்த மூன்றாவது நபர் மனதில் எந்த ஒரு கலக்கமும் வேண்டாத எண்ணமும் இல்லாமல் தான் இருந்தார். ஆனால் உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களும் தேவையில்லாத எண்ணங்களுமே இதற்கு காரணமாகிவிட்டது. உன் சந்தேக எண்ணங்கள் அவரை இப்படி உருவாகிவிட்டது. எப்படி என்று தெளிவாக சொல்கிறேன் கேள். உன் துணையை பற்றிய நம்பிக்கையும் உன் மீது வைத்திருக்கும் பாசத்தின் மீது சந்தேகமும் உனக்குள் அதிகரிப்பதனால்தான் இந்த எண்ணங்கள் உனக்கு உருவாகி இருக்கிறது. இதனால்தான் அந்த மூன்றாவது நபரின் குறியீடு உன் வாழ்க்கையில் வந்து உள்ளது. அந்த மூன்றாவது நபர் உன் குடும்பத்தில் வந்து இணையும் போது அவர் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் தான் ஒரு நண்பராக அவர் இணைந்தார். ஆனால் உன் கலக்கமும் உன் சந்தேகமும் உன் வாழ்வில் மீது இருக்கும் பயத்தினால் அந்த மூன்றாவது நபரின் மூலம் நம் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்துவிடுமோ, நமக்குள் பிரிவு வந்துவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணத்தோடு நீ அந்த மூன்றாவது நபரை உன் மனதில் அனுதினமும் நினைத்து கொண்டே இருந்தாய். எந்த அளவு நீ அந்த எதிர்மறை எண்ணத்தோடு நீ அவரை நினைத்து கொண்டிருந்தாயோ, அவரை அந்த மூன்றாவது நபரின் மனதில் எந்த ஒரு வேண்டாத எண்ணமும் இல்லாமல் தான் இருந்தது. உன் எதிர்மறை எண்ணத்தால் அவரை நினைத்து நினைத்து அவருக்கு அந்த எதிர்மறையான சக்தியை அதிகப்படுத்தி விட்டாய். அவர் மனதில் எந்த கெட்ட நோக்கமும் இல்லாமல் இருந்தாலும் அந்த மூன்றாவது நபரை அறியாமல் உனக்கு எதிரியாக மாறியும் விட்டார். இதற்கு எல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உன் எதிர்மறையான எண்ணமே இத்தனைக்கும் காரணமாகும். உன் வலிமையான எதிர்மறை எண்ணமே அவர் செயலுக்கு காரணமாகி அவர் மனதில் பதிய வைத்து விட்டது. அப்படி நடந்ததில் காரணம்தான் நீ நினைப்பதைப் போல் அவர் நடந்து கொண்டிருக்கிறார். இதன் அனைத்தின் காரணம் உன் நம்பிக்கை இன்மையும் உன் சந்தேகமும் தான் இத்தனைக்கும் காரணமாகிவிட்டது.
எப்பொழுதும் ஒருவர் எண்ணம்தான் அவரின் வாழ்க்கைக்கு வேறாக இருக்கும். அந்த வேரையே ஆட்டம் ஆடினால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதனால் தான் எப்பொழுதும் உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருப்பது நம்பிக்கையோடு இரு என்று சொல்வேன். ஆனால் நீ அதை காதில் கூட வாங்கி கொள்ளாமல் இத்தனை பிரச்சனைகளும் காரணமாகிவிட்டாய். இப்பொழுது அந்த மூன்றாவது நபரால் தினமும் மன உளைச்சலுக்கு தினமும் கஷ்டமும் துக்கமும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இப்பொழுது சாயப்பா, எங்கள் வாழ்க்கையிலிருந்து அவர்களை நீக்கிவிடுங்கள், எங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக மாற்றிக் கொடுங்கள் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நான் தத்தளிக்க விட மாட்டேன். என்னத்தான் தவறு உன்னுடையதாக இருந்தாலும் நீ என் செல்ல குழந்தை. உன் வாழ்க்கையில் அந்த மூன்றாவது நபர் வந்திருக்க கூடாது. அவருக்கு தக்க பாடத்தை புகட்டி உன் வாழ்விலிருந்து நான் அகற்றி விடுவேன். உன் வாழ்க்கை மறுபடியும் மகிழ்ச்சியாக வாழச் செய்வேன். இனிமேலாவது உன் துணை மீது நம்பிக்கையும் பாசத்தையும் அதிகரிக்கவை. உன் நம்பிக்கையும் உன் எண்ணமுமே உன் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை என்ற வரிகளை உன் மனதில் பதிய வைத்து இனியாவது உன் வாழ்க்கையை தக்க வைத்துக்கொள். உன்னோடு நான் இருந்து அவரை வெளியேறச் செய்வேன். பயப்படாமல் கலங்காமல் இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.